அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். மே 18 கோவையில் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது நடக்க போகுது. வருஷம் வருஷம் மே 18 அன்னைக்கு இனப்படுகொலை நினைவு நாளை அனுசரிக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சி தரப்புலேருந்து பொதுக்கூட்டம் அப்படிங்கிறத நடத்துவாங்க தான். பட் இந்த முறை இந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி தரப்புலையுமே ஒரு பெரிய திட்டமிடலோட இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. அடுத்த ஒரு வருஷம், இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு வருஷம் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எப்படி பயணிக்க போகுது, நிர்வாகிகளுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாமே இந்த பொதுக்கூட்டத்திலேருந்து தொடங்கும் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இதை ஏன்பா இன்னைக்கு எடுத்து பேசிட்டு இருக்கு அப்படின்னா காரணம் இருக்குங்க. இன்னைக்கு அந்த பொதுக்கூட்டத்துக்கான ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. seeman வந்து நிர்வாகிகள் மத்தியில நிறைய விஷயங்கள், கண்டிப்பான விஷயங்கள் seeman எப்பொழுதும் சொல்லுவாங்கல்ல, அதாவது அன்பான சர்வாதிகாரம் மட்டும்தான் இங்க வந்து ஒரு சரியான ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நிர்வாகிகள் மத்தியில வந்து கண்டிப்பான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மற்ற எந்த கட்சியில இதை மாதிரி நிர்வாகிகள்கிட்ட வந்து கண்டிப்பா பேச முடியும், seeman பேசியிருக்க விஷயத்தெல்லாம் பேச முடியும் அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியிலுமே ஒரு தலைமையில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நிர்வாகிகளை பார்த்து இப்படிலாம் பேசவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கண்டிப்பான விஷயங்களை பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவுக்கு யாராவது போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா போயிடுங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க தாராளமாக சேர்த்துப்பாங்க, போயிடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு யாராவது போனால் சீட்டு தருவாங்க அப்படின்னு சொல்றாங்களா, உங்களுக்கு தோணுதா, போறதுன்னா போங்க, நானே சொல்லி கூட சீட்டு வாங்கி கொடுத்துட்றேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அந்த விழா அந்த இதுல வந்து போட்டோ கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த போட்டோ வந்து நாகரிகமா இருக்கணும். சும்மா தேவையில்லாத போட்டோ முடி அப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுட்டு இருக்க அந்த மாதிரி போட்டோக்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி வேட்பாளர் யாருன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறமா அந்த வேட்பாளர் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு தொகுதியிலேயே தான் இருக்கணும், தொகுதியிலேயே தான் வேலை பார்க்கணும். 2026 நீங்க சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஜெயிச்சிங்க அப்படின்னா நீங்க பல்லாக்கில் வச்சு கொண்டாடப்படுவீங்க. அப்படி தோத்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களை பாடையில ஏத்திடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா seeman அவர்கள் பேசியிருக்காங்க. உங்களால ஜெயிக்க முடியாது, கட்சியில வந்து சரியா வேலை செய்ய முடியாது, பயணிக்க முடியாது அப்படின்னா பால்டாயில் கூட குடிச்சிருங்க, ஆனா கட்சியில நின்று கட்சியை தோக்கடிக்கிற வேலையை மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காங்க. இதை மாதிரி ஒரு தலைவர் பேசுறாரு அப்படின்னா அங்க கீழே இருக்கக்கூடிய கூட்டம் வந்து எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இவ்வளவு ஆக்ரோஷமா கண்டிப்பா ஒரு அரசியல் தலைவர் பேசுறாரு அப்படின்னா அந்த கீழே இருக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது பேசிட்டு இருக்கப்பவே பாதியிலே காணா போயிடும். ஆல்ரெடி கூட்டத்திலேயே கூட்டம் நடக்குது அப்படின்னாவே அங்க மக்கள் யாரும் வரமாட்டாங்க. பட் இதை மாதிரிலாம் பேசுனாங்க அப்படின்னா கூட்டமே இருக்காது, எல்லாம் என்னப்பா என்னதான் அரசியல் தலைவராக இருந்தாலும் இப்படிலாம் பேசுறதா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுவாங்க. பட் இங்க அப்படி யாருமே எழுந்து போகாம ரொம்ப seeman சொல்லக்கூடிய விஷயங்களை ரொம்ப உணர்வுபூர்வமா கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியே புரிஞ்சு வச்சிருக்காங்க, 2026 தேர்தல் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வா சாவா தேர்தல் அப்படிங்கிறத seeman மட்டும் புரிஞ்சு வச்சிருக்கல, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் புரிஞ்சு வச்சிருந்ததுனால மட்டும்தான் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எல்லாருமே seeman அவர்களை சொல்லக்கூடிய விஷயங்களை அவ்வளவு அமைதியா கேட்டிருக்காங்க. இப்பவே seeman 2026 தேர்தலுக்கான ஆட்டத்தை தொடங்கிட்டார் அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்த இந்த ஆலோசனை கூட்டத்திலேருந்து நம்ம பார்க்க முடியுதுங்க. நிர்வாகிகளுக்கு அவ்வளவு கண்டனம், இப்படிதான் நடக்கணும், நீங்க ஜெயிச்சா பல்லக்கு, தோத்தீங்கன்னா பாடையில ஏத்துவோம் அப்படின்னு ஒரு தலைவரால சொல்ல முடியுது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த தேர்தல் அவங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அந்த கட்சியை உணர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்பு. அதே மாதிரி seeman வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா போங்க, நானே தம்பிகிட்ட சொல்லி உங்களுக்கு கட்சியில சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணத்துக்காக சொன்னாங்க? நான் சொன்னா தம்பி கேப்பாப்ல அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னாங்களா, இல்லை இதை தாண்டி ஏதாவது பின்னாடி வந்து பிகைண்ட் the screen ஏதாவது நடக்கும்ல, ஸோ அதை மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் தெரிய வரும். ஏன்னா vijay தரப்புலேருந்தும் நிறைய விஷயங்கள் வந்து vijay seeman கூட்டணியை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்படையாக பேசப்பட்டுட்டே இருக்கு. seeman வந்து தயாரா இல்லை. ஒரு நேரத்தில் வந்து seeman வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தாரு, பட் vijay தரப்பு வந்து அதிமுக மேல ஆர்வமா இருந்தாங்க. பட் இப்போ seeman வந்து உறுதியா இருக்காரு, தனிச்சு தான் நிக்க போறோம் அப்படின்னு. ஆனா vijay தரப்புக்கு இன்னொரு டோர் லாக் ஆனதுனால அவங்க சீமானை தேடி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா எப்படியாவது seeman கூடயாவது கூட்டணி அமைச்சணும் அப்படிங்கிற முயற்சியை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பரவலா நம்ம பார்க்கக்கூடிய செய்தியா இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க இந்த பொதுக்கூட்டம், இனப்படுகொலை நினைவு நாள் இருக்குல்ல, ஸோ அந்த நாளில் நடக்கக்கூடிய தமிழர்களின் பேரெழுச்சி பொதுக்கூட்டம் இருக்குல்ல, ஸோ அந்த கூட்டம் வந்து தமிழர்களுக்கு உண்மையாலும் பேரெழுச்சியா இருக்குமா, என்ன பண்ண போறாங்க, எதை மாதிரியான விஷயங்களை வந்து வெளியில வந்து வெடிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல், நான் வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. மக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசணும், அவ்வளவுதான். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும், உங்களுடைய நீங்க வந்து நான் சொல்லக்கூடிய கருத்துலேருந்து மாறுபட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய சஜஷன் என்ன, நீங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க, நம்ம சேனலை வந்து டெவலப் பண்ண எதை மாதிரியான விஷயங்கள் வந்து செஞ்சா நல்லா இருக்கும், இன்னும் நிறைய மக்கள்கிட்ட நம்ம போய் சேர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து என் கூட அந்த கான்டாக்ட் நம்பர்ல வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் அப்படிங்கிறத பண்ணுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னுடைய எனர்ஜி அப்படிங்கிறது. நன்றி.